அண்ணா, நான் இனி ஏர்போர்ட்ல எப்பவுமே பிரஸ்ஸை பார்க்க மாட்டேன்.
आई फोटो नहीं ली यार हमने, हाथ मिलाया।
எல்லாமே கோயம்புத்தூர் பார்ட்டி ஆஃபீஸ்ல கட்சியில இருந்து முறைப்படி சொல்லுவாங்க. லைஃப்ல ஏர்போர்ட்ல பிரஸ்ஸை பார்க்க மாட்டேன். இனி எல்லாமே ஆர்டர் பண்ண போறோம், ஸ்டாகர் பண்ண போறோம். கட்சியில் எல்லா பிரஸ் மீட்டும் அப்படி தான் நடக்கும். பாத்ரூம் போகும்போது, வெளியே வரும்போதெல்லாம் யாரும் பேச மாட்டாங்க. எனக்கு ஆஃபீஸ் ஆர்டர் போட்டுருவோம். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல நான் ப்ரெஸ்ஸை பார்த்தா கட்சி பார்ட்டி ஆஃபீஸில் மட்டும் தான் நடக்கணும். Thank you. சொல்லுவாங்க தலைவர், சொல்லுவாங்க எல்லாமே தலைவர் முடிவு எடுப்பார்.
இதுல எங்க கட்சியில யாருமே விமான நிலையத்திலேயோ வெளியில போகும்போது வரும்போதோ செய்தியாளர்களை சந்திக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. அதனுடைய பிரதிபலிப்பா
அப்ப நீங்க எல்லாம் என்ன அப்ப நீங்க எல்லாம் இல்ல நான் நீங்க தானே பாக்குறீங்க. பிளைட்டும் லேட், இப்பதான் இறங்கி வெளியில வர்றேன். நான் வந்தோன்னே உங்களை எல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு வந்து இங்க நின்னுட்டு ஏதோ கேள்வி கேக்குறீங்க. சரி, சொந்த ஊருக்காரங்க உங்களை வந்து நான் என்னத்த சொல்ல முடியும்? அதனால சரின்னு ஏதோ கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்னா என்னப்பா நீங்க எது பண்ணாலும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் கொண்டு வந்து விடுறீங்க.
இந்த இடைத்தேர்தலில் போட்டியிட்டாலும் பணபலம் தான் அதுல வந்து பேசுவோம், அதனாலதான் தேர்தலை புறக்கணிச்சிருக்கோம்னு ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
நான் இப்பதான் வந்து இறங்கியிருக்கேன். நான் அந்த நியூஸை படிச்சுட்டு உங்களுக்கு அப்புறம் நாளைக்கு நான் வந்து அதுக்கு ரியாக்ட் பண்றேன்.
குறிப்பாக ஒரு பிரதான எதிர்கட்சி இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறது எப்படி பாருங்க?
இல்ல, தமிழகத்தினுடைய இடைத்தேர்தல் அப்படிங்கிறது எப்படி வந்து அராஜகமா நடத்துறாங்க, பணபலத்தை எப்படி அதிகார பலத்தை காட்டுறாங்க அப்படிங்கறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இதையும் மீறி மக்கள் சக்தி மீது நம்பிக்கை வைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி தேர்தலில் போட்டியிடுகிறது. அதனால இதுல அதிமுக வந்து ஏன் போட்டியிடலை அப்படின்னா அதுக்கு அவங்க காரணத்தை சொல்லட்டும், பார்ப்போம்.
ரொம்ப பெரிய ரவுடியா இருப்பாங்களோ அவங்களுக்கு அவங்களுக்கு
நாளைக்கு
பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய கட்சி இந்த தேர்தலை புறக்கணிச்சிருக்காங்க. குறிப்பா என்ன சொல்லிருக்காங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து இதே போன்ற இடைத்தேர்தலை புறக்கணிச்சோம். அதை தொடர்ந்து நடைபெற்ற ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் வந்து பெருவாரியான வெற்றியை பெற்று அதிமுக ஆட்சி அமைச்சது. அதே போன்று இந்த இடைத்தேர்தலை புறக்கணிச்சாலும் வரவிருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அதிமுக பெருவாரியான தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை அமைப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த கட்சி எப்படி ஓட்டு வாங்க போகுது அப்படிங்கிறத மக்கள் பார்க்க தான் போறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட எதிர்பார்ப்புகளை வந்து சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படிங்கிறது தமிழகத்துல அதுவும் வரக்கூடிய இரண்டாண்டு காலம் மக்களுடைய பணியை செய்து ஒரு வெற்றி முகமான கூட்டணியாக மாறப்போகிறது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கூட தேசிய ஜனநாயக கூட்டணி அவங்களோட எங்களோட கூட்டணி கட்சியினுடைய வேட்பாளர் வந்து நிக்கிறதுக்காக நாங்க ஆதரவு கொடுக்க போறோம். தேர்தலில் கடுமையா பணியாற்ற போறோம். மக்கள் வந்து மக்களை தேர்தல் அப்படிங்கிறது என்ன, ஒவ்வொரு அரசுக்கும் ஒவ்வொரு கட்சிக்கும் வந்து எப்படி வந்து மக்கள் மதிப்பீடு கொடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு தான். ஆனாலும் இந்த தேர்தலில் நாங்கள் தைரியமாக போட்டியிடுகிறோம் அப்படிங்கறதான் விஷயம். மக்களுடன் நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கறதான் எங்க தகவல்.
இந்த தேர்தல் எப்படி நடக்கும் தான் உங்களுடைய
இந்த தேர்தல்
எப்படி இருக்கும்? விக்கிரவாண்டி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பார்க்கத்தானே போறீங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம எல்லாரும் சேர்ந்து பார்ப்போம்.
இன்றைய தினம் வந்து திமுக திமுக முப்பெரும் விழா நடந்திருக்கு.
பிரதமரை விமர்சித்து கடுமையாக.
முதல்வரும் மற்ற கூட்டணி கட்சிகள் எல்லாம் பேசி.
இங்க பாருங்க, நான் இப்பதான் வந்து இறங்கி இருக்கேன். முப்பெரும் விழால என்ன பேசிருக்காங்க நான் முதல்ல பாத்துறேன்ப்பா. பாத்துட்டு அதுக்கப்புறம் நான் பதில் சொல்றேன். நாளைக்கு சொல்றேன். நானு இப்பதானே வெளியிலயே வரேன் நானு, சரிங்களா? பிளைட்ல வந்து இன்னும் ஆன்லைன்ல எல்லாம் பார்க்க முடியாது, நியூஸை பார்க்க முடியாதுங்க. ஓகே, நாளைக்கு நான் பார்த்துட்டு நான் சொல்றேன்.
இல்ல, இதுல எங்க கட்சியில யாருமே விமான நிலையத்திலேயோ வெளியில போகும்போது வரும்போதோ செய்தியாளர்களை சந்திக்க மாட்டோம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு. அதனுடைய பிரதிபலிப்பா?
அப்ப நீங்க எல்லாம் என்ன அப்ப நீங்க எல்லாம் இல்ல நான் நீங்க தானே பாக்குறீங்க. பிளைட்டும் லேட், இப்பதான் இறங்கி வெளியில வர்றேன். நான் வந்தோன்னே உங்களை எல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. திடீர்னு வந்து இங்க நின்னுட்டு ஏதோ கேள்வி கேக்குறீங்க. சரி, சொந்த ஊருக்காரங்க உங்களை வந்து நான் என்னத்த சொல்ல முடியும்? அதனால சரின்னு ஏதோ கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்னா என்னப்பா நீங்க எது பண்ணாலும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் கொண்டு வந்து விடுறீங்க.